மக்களை, எனக்கு பின்னாடி நீங்க பார்க்குற இந்த கல்குவாரி மலையை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப அழகா பிரெட்டியா இருக்கு அப்படின்னு மாதிரி தோணலாம். ஆனா இந்த அழகுக்கு பின்னாடி எவ்வளவு ஆபத்து இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட உயிர்களை வாங்கியிருக்கு, போட்டிருக்கு. ஸோ இந்த மலை எங்க இருக்கு அப்படின்னா பல்லாவரத்தில் இருக்கு. நீங்க சேட்டலைட் மேப்ல பார்க்கும்போது அது அவ்வளோ அழகா விசிபிளா தெரியும். இந்த பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய என்னோட ஒரு சில நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி எனக்கு பர்சனலாக கால் பண்ணி மெயில் பண்ணி, ப்ரோ இந்த மாதிரி பல்லாவரத்து பக்கத்தில் ஒரு கல்குவாரி இருக்குது, அங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டும் இருக்குது, அதை பற்றி ஒரு நியூஸ் போடுங்க, மக்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம இப்போ இந்த பல்லாவரம் கல்குவாரி மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலைக்கு பின்னாடி நடந்த நிறைய சம்பவங்கள் என்ன, எவ்வளோ பேர் இங்கே இறந்துருக்காங்க, நீங்கள் பார்க்குற இந்த அழகான தண்ணி எவ்வளோ ஆழமானது அப்படின்றதான் இந்த செய்தியில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த கல்குவாரியில் நடந்த ஏகப்பட்ட துர்மரணங்களை மக்கள் முக்கியமாக சொன்ன ஒரு மரணம் என்ன அப்படின்னா, இங்கே பக்கத்தில் புலிதோக்கம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குதான். அந்த ஏரியாவில் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி அவங்க வீட்டில் வந்து அன்னைக்கு ஒரு நாள் சண்டை போட்டிருக்காங்களா. அது எதுக்காக அப்படின்னா ஸ்கூலில் ஏதோ பிரச்சனை, வீட்டில் ஏதோ பிரச்சனை மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பெத்தவங்க கிட்ட சண்டை போட்ட அந்த மாணவி மனசுடைஞ்சு இதுக்கு மேலே வாழக்கூடாது, நம்ம தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்கும் சொல்லாமல் அந்த கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மாதிரி மட்டும் சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய ஸ்கூல் சைக்கிள் எடுத்துட்டு நேராக இந்த மேலே எஜ்ஜு தெரியும் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து அந்த ஒரு மரம் தெரியும் பார்த்தீங்களா, அங்கே வந்து சைக்கிளை வந்து நிப்பாட்டிருக்காங்க. மேலே அந்த எஜ்ஜில் அந்த குட்டி மரத்து பக்கத்தில் அந்த பொண்ணோட ஸ்கூல் சைக்கிளை நிப்பாட்டிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக அந்த மாணவி மேலேருந்து கீழே விழுந்திருக்காங்க. அப்படி விழுகும்போது கீழே வந்து அங்கே எஜ்ஜில் இருக்கிற பாறையில விழுந்து அவங்களுடைய உடல் வந்து ரெண்டா பொளந்துருச்சு, ரெண்டு துண்டாயிடுச்சு அப்படி மாதிரி சொல்றாங்க. அந்த ரெண்டு துண்டா ஆனதுக்கு அப்புறமா அந்த ரெண்டு உடல்களும் இந்த தண்ணி பாக்குறீங்க பாத்தீங்களா, இந்த தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. மாணவியை காணும்னு சொல்லிட்டு அந்த பெத்தவங்க வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் தேடி இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஃபோன் பண்ணி விசாரிச்சு எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா தீவிர தேடுதலுக்கு அப்புறமா தான் உள்ளூர் பகுதி மக்கள் அந்த பக்கம் போனாங்கப்பா, சைக்கிளை தூக்கிட்டு போனாங்க, கல்குவாரி பக்கம் பார்த்தேன் அப்படின்னு தகவல் சொன்னதுக்கு அப்புறம் தான் போலீஸ்காரங்களும் பெத்தவங்களும் இந்த பக்கம் வந்திருக்காங்க. அப்படி வந்து கல்குவாரியில் அந்த ஏஜ்ல வந்து பார்க்கும்போது தான் மாணவியோட சைக்கிள் பக்கத்துல இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே டிசைட் பண்ணிட்டாங்க, ஓகே சம்திங் ஏதோ நடந்திருக்கு, மாணவி வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மீட்பு படைகள் வந்து இங்கே வந்து அப்படி இப்படின்னு உடலை தேடி இருக்கிறாங்க. இந்த போட்டுலாம் விட்டு தேடி இருக்காங்க. அப்புறமா தான் 2 மாணவியின் உடல் கிடைச்சிருக்கு. இது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த கொடூரமான துர்மரணம். இவ்வளவு துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்கு, இவ்வளவு உயிரிழப்புகள் போயிருக்குது, எல்லாருமே சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த தண்ணி எவ்வளவு ஆழங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 400 அடிக்கு மேல இருக்கும் தம்பி அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதாவது எனக்கு பின்னாடி இந்த பெரிய மலை இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரி ரெண்டு மலையை ஈஸியா உள்ள வந்து அமுக்கலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆழம் இதுக்குள்ள கிடக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி மாதிரி தான் தெரியும். ஆனா முத முத இந்த கல்குவாரி ஆக்டிவா இருக்கும்போது அவ்வளோ பெரிய லாரியை குட்டியுண்டு எறும்பு மாதிரி தான் இங்கிருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த லாரி வருது பாருங்க அப்படின்னு மாதிரி தான் தெரியும். அவ்வளோ ஆழம் தம்பி, சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி மக்கள் இந்த தண்ணியோட ஆழத்தை பற்றி என்கிட்ட சொன்னாங்க. இதே கல்குவாரியில் இதே இந்த மலை ஏஜில் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படி மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 5 பசங்க குடிக்கிறக்கா வந்திருக்கிறாங்க. அப்படிலாம் அப்படி குடிச்சிட்டு போதை நக்கா ஏறினதுக்கு அப்புறமா ஒரு நபர் மட்டும் அவருடைய பல்சர் 220 எடுத்துக்கிட்டு அப்படியே முறுக்கலாம், ரேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி விளாண்டுருக்காங்க. ஆனால் விளையாட்டு விபரீதம் ஆயிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அப்படி ரேஸ் அப்படி முறுக்கும் போது இவரை கீழே தள்ளி விட்டு பைக் மட்டும் அப்படி அப்படி முன்னாடி போயிடுச்சு. அந்த எஜ்லேருந்து பொத்துன்னு உள்ளே விழுந்து பைக்கு 400 அடி ஆழத்தில் போய் மாட்டிக்கிச்சு. அந்த பைக்கில் அவங்க என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஒரு ஃபுல்லு, அதாவது சரக்கு அடிச்சுட்டு அப்புறமேட்டு ஒரு ஃபுல் அடிக்கலாம்னு வச்சிருந்தாங்க. ஃபுல்லு சைடிஸ் இது பத்தாதுன்னு அவங்களுடைய செல்ஃபோன் வேறு அதில் லாக் ஆயிடுச்சு, எல்லாமே உள்ளே போயிடுச்சு. அந்த பைக் எடுத்தாங்களான்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, தம்பி எடுக்க முடியல தம்பி, 1.5 லட்ச ரூபா பைக்கு 400 அடி ஆழம் உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. அதை எடுக்கிறதுக்கு ஒரு கிரேனை கூட்டு வந்து பொக்லைனை விட்டு உள்ள ரோப் இறக்கி நிறைய விஷயம் இருக்குது. 1.5 லட்ச ரூபா பைக்கை எடுக்கிறதுக்காக அவங்க 3 லட்ச ரூபா செலவு பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. மற்றபடி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ வரைக்கும் அந்த பல்சர் 220 பைக்கு இந்த ஆழத்துக்குள்ள தான் 400 அடி ஆழத்துக்குள்ள புதஞ்சு கிடக்கு, டைட்டானிக் மாதிரி. இந்த ஏரியாவில் முக்காவாசி குடும்பங்கள் அவங்களோட அழுக்கு துணியை துவைக்கிறதுக்கு வந்து இந்த குவாரிக்கு தான் வருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அழுக்கு துணியை துவைக்கிறதுக்கு அந்த கல்லெல்லாம் அங்கங்கே கிடக்கும். ஸோ அங்கே வந்து துணியை அப்படியே குஞ்சு அப்படி துவைக்கிற இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய பண்ணுவாங்க. குளிக்கவும் இங்கெல்லாம் வருவாங்க. அப்படி வரும்போது நிறைய பேர் இதில் வந்து விழுந்து இருந்திருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு அம்மா வந்து அழுக்கு துணியை துவைக்கிருக்கா, வீட்டில் இருந்து துணியெல்லாம் எட்டு வந்து சோப் போட்டிருக்காங்க. அம்மாவை காணமே, வீட்டில் இருந்து அம்மாவை காணமேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவோட சின்ன வயசு பையன் வந்து அம்மா அம்மான்னு தேடிக்கிட்டே இந்த பக்கம் வந்திருக்கான், காட்டு பக்கம் வந்திருக்கான். வந்து அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக இறங்கின உடனே அம்மா இங்கே துணி துவைக்கிறாங்க, அந்த பையன் அந்த வழியா இறங்கிட்டான். அப்படியே ஆழத்தில் அப்படியே உள்ளே போயிட்டான். இங்கே வந்து உங்களுக்கு படிக்கட்டு எஜ்ஜு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எடுத்த உடனே ஃபுல் ஆழம் தான். அவ்வளோ ஆழத்தில் முங்கி அந்த பையன் வந்து பரிதாபமாக இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பையனை காணோம் என்ன இதுன்னு கண்டுபிடிச்சு அந்த பையனை வந்து 2 நாளைக்கு அப்புறமா அவனுடைய உடல் உப்பி மேலே மிதந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பையனோட உடல் வந்து எடுத்தாங்க. மீன் பிடிக்க, குளிக்க, துவைக்கன்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் நீச்சல் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இங்கே வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே ஆழம் தெரியாம காலை விட்டு தண்ணிக்குள்ள போயிட்டு முங்கி அவங்களுடைய உடலுனதுக்கு அப்புறம் நிறைய உடல்களை எனக்கு பின்னாடி இருக்கிற நீங்க நினைச்ச இந்த அழகான இடத்துல இருந்து அவ்வளோ உடல் வந்து இங்கிருந்து மீட்டிருக்காங்க. அது போக இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களை வந்து குடும்ப சண்டை போகும் பார்த்தீங்களா, அந்த சண்டையில மனசுடன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் இங்கே தான் வந்து குதிச்சு ஆவாங்களா. ஸோ நீங்க பார்க்குற இந்த அழகான இடத்துக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரத்தக்காவு வாங்கின விஷயம் நடந்திருக்கு. நான் அப்பா தான் காட்டின அந்த கல்குவாரியோட இடத்துல இருந்து டைரக்ட் ஆப்போசிட் இந்த பக்கம் வந்துட்டேன். நீங்க பாத்தீங்களா, இதுவும் லேசப்பட்ட இடம்லாம் கிடையாது. இதுவும் நிறைய ரத்த பலிகள் துர்மரணம் இங்கேயும் நடந்திருக்குது. இந்த கல்குவாரி ஆக்டிவா இருந்த அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலும் வேலையை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இங்க பாறை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு பக்கத்துல, இதை விட்டுட்டு பக்கத்துல அப்படின்னு மாதிரி போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அப்போ ஆக்டிவாக இருந்த டைம்ல வந்து ஒரு லாரி டிரைவர் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாரியில நிறைய அந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே வளைச்சு வளைச்சு மேலே ஏறி இருக்காங்க. அப்படி ஏறும்போது அந்த லாரி டயர் வந்து அப்படியே ஸ்கிட் ஆகி மேலே கிட்டத்தட்ட 150 அடிக்கு மேலே இருந்து அப்படியே கீழே விழுந்திருக்காங்க. விழும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த ஒரு ஜோன்ல முடிச்சுட்டு கை விட்டுருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஃபுல்லாக தண்ணி தேங்கி இருக்குது. தண்ணிக்குள்ள லாரியோட கல்லோட சேர்ந்து விழுந்துட்டாரு. அந்த லாரி கல் எல்லாம் சேர்த்து அப்படியே போட்டு முக்கி அவரை காப்பாற்றவே முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு அப்புறம் கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் தான் கல் எல்லாத்தையும் எடுத்து லாரி பார்ட்ஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் அவருடைய உடலை எடுத்து பார்த்தா அவருடைய உடல் நசுங்கி கோரமான முறையில் தண்ணியோட தண்ணியும் அப்படியே செஞ்சுட்டாரு. அடக்கம் பண்றதுக்கும் இறுதி சடங்குக்கு செய்யறதுக்கு கூட அவருடைய உடலை கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு லாரியோட கல்லோட விழுந்ததுல அவருடைய உடல் வந்து அப்படியே பிஞ்சு பிஞ்சு அங்கங்க இருந்த சத்தம் மட்டும் தான் எடுத்து எடுத்து மொத்தமா வச்சு ஒரு மாதிரி அவரோட இறுதி சடங்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த கல்குவாரி ஆக்டிவாக இருந்த சமயத்தில் அந்த சம்பவத்தை பார்த்த மக்கள் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்குவாரிகள் இப்போ ஆக்டிவ்ல இருக்கா அப்படி கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா பல வருடங்களுக்கு முன்னாடி ஏர்போர்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காரணத்தினாலையும் இங்கே கல் வேணும் அப்படின்றக்க வெடிச்சாங்க பார்த்தீங்களா, அதில் அந்த கல்லுகள்லாம் பல கிலோமீட்டர் தாண்டி மக்களுடைய குடியிருப்புகளை போய் மோதுறது, வீட்டை உடைக்கிற மண்டை சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் நடந்ததுனால போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் லைசன்ஸும் முடிஞ்சு போச்சுன்றதுக்கு அப்புறமா இந்த கல்குவாரியை வந்து நிரந்தரமாக மூடிட்டாங்க. இப்போ இந்த கல்குவாரியை வந்து மக்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எந்த மாதிரி அப்படின்னா அழுக்கு துணிகளை துணி துவைக்கிறதுக்கு, அப்புறம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு வர்றதுக்கு, அப்புறம் பசங்களாம் சேர்ந்து ஒன்றா உட்காந்து லைட்டாக அப்படி இப்படி கட்டிங் கிட்டிங் போகிறதுக்கு அப்படி வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபமாக சில மாதத்துக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, ஒரு 5 பசங்க வந்து குடிக்கிறக்கா வந்திருக்காங்களாம். இந்த ஜோனில் தான் வந்திருக்காங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. எங்கன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அந்த பசங்க வந்து அப்படி உட்காந்து அப்படி கட்டிங் போட்டு குடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள சண்டை நடந்திருக்கான். உன் ஆள் பெருசா, என் ஆள் பெருசா, நீ பெருசா, நான் பெருசான்ற மாதிரி. அதில் வந்து 4 பசங்களும் சேர்ந்து ஒரு பையனை வந்து அடித்து மேலேருந்து கீழே தள்ளி விட்டாங்களாம். அந்த பையன் நேராக மேலே எஜ்ஜிலேருந்து கீழே வந்து விழுந்து இறந்து அப்படி மாதிரி சொல்கிறாங்க. அந்த பையனை தள்ளி விட்டதுக்கு அப்புறமா 4 பேர் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பையனை காணமே அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்க அதுக்கப்புறமா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ்காரங்க வந்து அந்த பையனை பற்றி விசாரிக்கும் போது இந்த 4 பேர் கூட தான் சார் சரக்கடிக்க போனான்னு மாட்டி விட அந்த 4 பேரை பிடிச்சி விசாரிக்க வேண்டிய விசாரணையில் விசாரிச்சதுக்கு அப்புறமா தான், ஆமாம் சார் நாங்கள் தான் சரக்கடிக்க போனோம், போன இடத்துல எங்களுக்குள்ள ஒரு வாக்கிய தகராறு ஆயிடுச்சு, அவனை தள்ளி விட்டு கொலை பண்ணிட்டோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பகுதியில் வந்து போலீஸ்காரங்க வந்து என்ன ஏதுன்னு பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வந்திருக்கு, கீழே விழுந்த அந்த பையன் வந்து பாறையில் மோதி தலை வந்து அப்படியே கட்டாயிருக்கு, அப்படியே கட்டாயி உடம்பு தனியாக போயிருக்கு. அதுக்கப்புறமா அந்த பையனோட உடலை மீட்டு அவனுக்கு இறுதிச்சடங்குகள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் நம்ம கிட்ட அந்த ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு சில நண்பர்களும் சரி பொதுமக்களும் சரி, அவங்க எனக்கு பர்சனலாக கால் பண்ணி இந்த மாதிரி பல்லாவரம் கல்குவாரியில் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, இதை ஒரு நியூஸாக போடுங்கன்னு சொன்னதன் பேரில் நான் இங்கே வந்தேன். அவங்க கிட்ட நிறைய விசாரித்து அவங்க சொன்ன விஷயங்களை நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த செய்தியை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு எதுனா தெரியுமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவகி என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.